நாமக்கல் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையத்தில் வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கு நடைபெற்றது. பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி வாயிலாக உரையாற்றியதை மாவட்ட விவசாயிகள், சுய வேலைவாய்ப்பு பயிற்சியாளர்கள் பார்வையிட்டு உரையை கேட்டறிந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட முன்னோடி இந்தியன் வங்கியின் மேலாளர் திரு கே முருகன், மாவட்ட விவசாயிகள், சுயதொழில் பயிற்சியாளர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றியதை பார்வையிட்டனர். மேலும் மாவட்டத்தில் உள்ள 35 வங்கிகளைச் சேர்ந்த 323 கிளைகளிலும் அதன் மேலாளர்கள் இந்த வேளாண்மை மற்றும் கிராமப்புற வளம் குறித்த பட்ஜெட்டுக்கு பிந்தைய இணையவழி கருத்தரங்கை பார்வையிட்டனர்.
நான் புதுச்சத்திரம் வட்டாரம் தாத்தைங்கார்பட்டி ஊராட்சியிலேருந்து வரேன். நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பிரதம மந்திரியோட விவசாயிகளின் கௌரவ நிதி திட்டத்தில் ஏற்கனவே வருஷம் 6000 வாங்கிட்டு இருக்கோம். இப்போ கேசிசியில் பிரதமர் ஐயா காணொலி காட்சி மூலியமா 3 லட்சத்துலேருந்து இப்போ 5 லட்சம் வரைக்கும் கடன் தரதா சொல்லியிருக்காரு. அது விவசாயிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காணொலி காட்சி மூலியமா பிரதமர் ஐயா விவசாயத்தோட முக்கியத்துவத்தை, விவசாயிகளோட இது எப்படிலாம் பேசுனாங்கிறத நாங்கள் பார்த்தோம். இப்போ விவசாயத்துக்கு அரசு எவ்வளோ முக்கியத்துவம் அளிக்குதுங்கிறத நாங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாமக்கல் மாவட்டம் பாச்சல் பகுதியில் மாவட்ட வேலைவாய்ப்பு தொழில்நெறி வழிகாட்டு மையம் மற்றும் தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்ட நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா வழங்கினார். இந்த முகாமில் 200க்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் 17,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்பிடும் வகையில் முகாம் நடத்தப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர் திருமதி ச உமா, மத்திய மாநில அரசுகள் மாணவ மாணவிகளின் உயர்கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும், இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் வகையில் பல்வேறு வேலைவாய்ப்பு முகாம்கள் நடத்திட உத்தரவிட்டு தற்போது நாமக்கல் கோட்டத்திலும் திருச்செங்கோடு கோட்டத்திலும் முகாம்கள் நடத்தப்பட்டு வருவதாக கூறினார். கால்நடை செல்வங்களை ஆரோக்கியமாக பராமரித்து வந்தால் குடும்ப பொருளாதாரம் மேம்படுவதோடு நாட்டின் பொருளாதாரமும் உயர்கிறது. இதனை கருத்தில் கொண்டு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு கால்நடை திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இதனிடையே நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு உடனுக்குடன் அவசர சிகிச்சை அளிக்கும் வகையில் நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்தி கடந்த 2024 ஆகஸ்ட் 30ஆம் தேதி முதல் இயக்கப்பட்டு வருகிறது. தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 1,26,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 8 நடமாடும் கால்நடை மருத்துவ ஊர்திகள் இயக்கப்படுகின்றன. மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கால்நடைகளை வளர்ப்போர் தங்கள் பகுதிகளிலேயே கால்நடைகளுக்கு சிகிச்சை அளிப்பதை வரவேற்கின்றனர்.
நடமாடும் வண்டி வந்ததிலிருந்து எங்களுக்கு பரவாயில்ல. எல்லாமே வீட்லேயே வந்து செனை ஊசி போடுறது, செனை பார்க்கறது, சத்து ஊசி போடுறது, கோமாரிக்கு ஊசி போட்டாங்க, எல்லாமே வீட்லேயே போட்டுக்கிறோம்.
இது மாதிரி 1962 வண்டியை கூப்பிட்டு நாங்கள் இது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். இது எங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
நாமக்கல் கவிஞர் வி. ராமலிங்கம் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் நேரு யுவகேந்திரா சார்பில் எனது இளைய பாரதம் உலக சமூக நீதி நாள் 2025 விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா. கோவிந்தராசு தலைமை வகித்தார். நேரு யுவகேந்திரா மாவட்ட ஆலோசனை குழு உறுப்பினரும் இயற்கை ஆர்வலருமான திரு மா. தில்லை சிவக்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மை பாரத் இணையதளத்தில் பதிவு செய்து பங்கேற்ற கல்லூரி மாணவிகள் 70 பேர் சமூக நீதி என்ற தலைப்பில் கட்டுரைகளை எழுதினர். தொடர்ந்து இந்த கட்டுரை போட்டியில் முதல் 4 இடம் பிடித்து வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் மத்திய அரசின் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்போடு 855 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ராசிபுரம் கூட்டு குடிநீர் திட்டப்பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. கடந்த 2023 செப்டம்பர் 4ஆம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட இப்பணிகள் 98% தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளன. திட்டப்பணிகளை தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் மேற்கொண்டு வருகிறது. இப்பணிகளை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான திரு KRN Rajeshkumar நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது கூறிய அவர், ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்போடு குடிநீர் திட்டப்பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் தற்போது நிறைவடையும் தருவாயில் உள்ளதால் ஏப்ரல் மாதத்திலிருந்து இந்த கூட்டு குடிநீர் திட்டத்தின் சோதனை ஓட்டம் தொடங்கப்பட்டு சோதனை பணிகள் முடிவுற்று அதன் பின்னர் முறையான சுத்திகரிக்கப்பட்ட பாதுகாப்பான குடிநீர் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என்று கூறினார். நாமக்கல்லில் மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடைபெற்ற பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்ட நோக்குநிலை கூட்டத்தில் பெண் குழந்தைகளின் கல்வி மற்றும் பாதுகாப்பில் பங்கெடுத்த 30 சாதனையாளர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா விருதுகளை வழங்கி பாராட்டினார். அப்போது கூறிய மாவட்ட ஆட்சியர், அனைத்து துறை அலுவலர்களும் ஒன்றிணைந்து பெண் குழந்தைகள் பாதுகாப்பில் முக்கிய பங்காற்றி வருகிறார்கள் என்றும், கிராம செவிலியர்களுக்கு தாய் சேய் நலன் காப்பதிலும் ஊட்டச்சத்து மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு உண்டு. மேலும் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை ஒதுக்கீடு செய்து அவர்களுடன் உரையாட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.